குமரியில் உள்ள விவேகானந்தர் நினைவிடத்தையும் திருவள்ளுவர் சிலை அமைந்துள்ள இடத்தையும் இணைக்கும் வகையிலான கண்ணாடி இழைப்பாலம் சமீபத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கடல் மீது இப்படி கண்ணாடி பாலம் கட்டப்பட்டிருப்பது இதுவே முதல் முறை. விவேகானந்தர் பாறையோடு ஒப்பிட்டால் திருவள்ளுவர் சிலை அமைந்துள்ள பாறை உயரம் குறைவானது. ஆகவே கடல் கொந்தளிப்பாக இருக்கும் போதும் நீர்மட்டம் குறைவாக இருக்கும் போதும் திருவள்ளுவர் சிலைக்கு படகுகளை இயக்க முடிவதில்லை. இதனால் இந்த இரு நினைவு சின்னங்களையும் இணைக்கும் வகையில் ஒரு பாலம் கட்ட முடிவு செய்யப்பட்டது. சுமார் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட இந்த பாலம் எழுபத்தேழு மீட்டர் நீளமும் பத்து மீட்டர் அகலமும் கொண்டது. கடல் மட்டத்திலிருந்து ஏழு மீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்ட பாலத்திற்கான வளைவு பதினொன்று மீட்டர் உயரம் கொண்டது. இந்த பத்து மீட்டர் அகலம் உள்ள பாலத்தின் நடுவில் இரண்டு புள்ளி நான்கு மீட்டர் அகலத்திற்கு கண்ணாடிகள் பொருத்தப்பட்டுள்ளன. ஆகவே பாலத்தின் மீது நடந்து செல்பவர்கள் அதன் வழியாக கீழே கடலை பார்க்க முடியும். இந்த பாலம் கடலின் மீது கட்டப்பட்டதால் தூண்கள் ஏதும் அமைக்கப்படாமல் இரு பாறைகளையும் இணைக்கும் வகையில் ஒரு வளைவு ஆர்ச் அமைக்கப்பட்டு அந்த வளைவிலிருந்து வரும் கம்பிகள் பாலத்தை தாங்கும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆரம்பத்தில் பாலம் முழுக்கவும் கான்கிரீட்டால் அமைக்கவே முடிவு செய்யப்பட்டிருந்தது. பின்னரே கண்ணாடியை பொருத்தலாம் என தீர்மானிக்கப்பட்டது. இந்த பாலத்தை வடிவமைத்த ஆர்கிடெக்டான டேவிட் ஆர் ஞானசுவாமி பாலத்தின் பகுதிகள் தனித்தனியாக புதுச்சேரியில் செய்யப்பட்டு கன்னியாகுமரிக்கு கொண்டு வரப்பட்டு பொருத்தப்பட்டன. இதில் உள்ள கண்ணாடி உறுதியாக்கப்பட்ட கண்ணாடி டோஃபண்ட் கிளாஸ் அடியோஃபால்சைலைன வகையைச் சேர்ந்தது. இது ஐம்பத்து மூன்று மில்லி மீட்டர் தடிமனானது. முழுமையாக கண்ணாடியால் கட்டப்படாமல் நடுப்பகுதி மட்டும் கண்ணாடி பொருத்தப்பட்டதற்கு சில காரணங்கள் உள்ளன. பலர் உயரத்தில் உள்ள கண்ணாடி மீது நடக்க விரும்ப மாட்டார்கள். மேலும் மழை பெய்யும் காலங்களில் கண்ணாடி வழுக்கவும் கூடும். இதனாலேயே இரு புறங்களிலும் கான்கிரீட்டும் நடுவில் கண்ணாடியும் பொருத்த முடிவு செய்யப்பட்டது. வரும் மக்கள் கூட்டத்திற்கு சுமார் ஐந்தரை சென்டிமீட்டர் கனமுள்ள கண்ணாடி தேவை என முடிவு செய்யப்பட்டது. இந்த பாலம் திறக்கப்பட்டிருப்பதன் மூலம் திருவள்ளுவர் சிலைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவிலேயே கடல் மீது இப்படி ஒரு பாலம் கட்டப்படுவது இதுதான் முதல் முறை. சுமார் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட இந்த பாலம் எழுபத்தேழு மீட்டர் நீளமும் பத்து மீட்டர் அகலமும் கொண்டது. திருவள்ளுவர் கோட்டம். இரண்டாவது கன்னியாகுமரியில் திருவள்ளுவருக்கு மிகப்பெரிய சிலை. திருவள்ளுவர் சிலை தொடர்பாக தமிழக அமைச்சரவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவெடுத்தது, தீர்மானிக்கப்பட்டது. இதில் சிலையின் பீடம் நாற்பத்தி இரண்டு அடி உயரத்திலும் சிலை முப்பத்தி மூன்று அடி உயரத்திலும் இருக்கும் என முடிவு செய்யப்பட்டது. ஆனால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஒரு மாதத்தில் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி திமுக அரசு கலைக்கப்பட்டது. கலைஞரால் கட்டப்பட்ட வள்ளுவர் கோட்டம் ஆளுநர் கே கே ஷா தலைமையில் அப்போதைய குடியரசுத் தலைவர் ஃபக்ருதீன் அலி அகமதுவால் பத்தொன்பதாம் நூற்றாண்டு எழுபத்து ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் திறக்கப்பட்டது. ஆனால் திருவள்ளுவர் சிலை கண்டுகொள்ளப்படவில்லை.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரன் கலந்து கொண்ட நிகழ்வில் அப்போதைய இந்திய பிரதமர் மொரார்ஜி தேசாய் திருவள்ளுவர் சிலைக்கு அடிக்கல் நாட்டினார். ஆனால் அதற்கு பிறகும் கணபதி ஸ்தபதி தலைமையில் இந்த பணியை மேற்கொள்ள முடிவெடுக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு மார்ச் பதினேழாம் தேதி இது தொடர்பாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு. கருணாநிதி பேசிய போது சிலையின் உயரம் நூற்று முப்பத்து மூன்று அடியாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டது. அந்த ஆண்டு மே மாதத்தில் செப்புச் சிலையாக அல்லாமல் கல்லினால் அந்த சிலையை அமைக்கலாம் என முடிவு செய்யப்பட்டது. பீடத்தின் உயரம் முப்பத்தி எட்டு அடியாக இருக்கும் என்றும் சிலையின் உயரம் தொன்னூற்று ஐந்து அடியாக இருக்கும் என்றும் முடிவு செய்யப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் ஆறாம் தேதி சிலைக்கான பணிகள் கலைஞரால் கன்னியாகுமரியில் துவக்கி வைக்கப்பட்டன. ஆனால் மீண்டும் ஐந்து மாதங்களுக்குள் திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. மீண்டும் முடங்கி போனார் திருவள்ளுவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தபோது சிலையை அமைக்கும் பணிகள் வேகப்படுத்தப்பட்டன. புதிய மதிப்பீட்டில் ஆறு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டது. பிறகு வேகமாக பணிகள் நடந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி சிலை முழுமையாக எழுப்பி முடிக்கப்பட்டது. இந்த சிலையின் எந்த இடத்திலும் இரும்போ கன்கிரீட்டோ பயன்படுத்தப்படவில்லை. கற்களை இணைக்க கல்லால் ஆன ஆணிகள் செய்யப்பட்டு அதன் மூலம் சில இடங்களில் கற்கள் இணைக்கப்பட்டன. இந்த சிலை மூன்று டன் முதல் எட்டு வரை எடை கொண்ட மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒன்று கற்களால் ஆனது. இந்த கற்களை ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்குவதன் மூலமே சிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. கடற்காற்று சிலையை சேதப்படுத்தாமல் இருக்க சிலையின் மீது பாலிசிலிகான் பாலிசிலிகான் கலவை பூசப்பட்டிருக்கிறது. இந்த சிலையை அமைக்கும் பணிகள் ஒரு வருடம் ஒன்பது நாட்கள் நடந்தது. சிலைக்காக கற்களை உடைப்பதில் ஆரம்பித்து சிலையை பொருத்துவது வரை ஐநூறு பேர் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர் என்றும் கணபதி ஸ்தபதி குறிப்பிடுகிறார். இந்த சிலையின் திறப்பு விழா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று களில் அப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் மு. கருணாநிதியால் நடத்தப்பட்டது. அவரால் துவக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை அவராலேயே திறந்து வைக்கப்பட்டது. இச்சிலை திருவள்ளுவரை மட்டும் நினைவூட்டவில்லை, உருவாக்கிய கலைஞரையும் சேராத்தே பெருமைப்படுத்துகிறது.